திருமண நிகழ்விலே கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்துவதில் பெருமையடைகிறேன், பெருமிதம் கொள்கிறேன். சமூக விடுதலை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் கண்டு காட்டிய வழியில் சாதிய ஆதிக்க அடாவடித்தனத்தை தகர்த்தெறிந்து அதனூடாக தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புகிற தமிழ் இனக்கடமையை மகளிர் மீட்பு களம் தமிழர் தாயகம் கட்சி என்ற முகத்தோடு முகவரியோடு கடந்த 20 ஆண்டுகாலமாக தமிழ் மொழியை அதற்கான கருத்தியையும் அரசியலையும் விதைத்து வருகிற இந்த பணியோடு எம்மோடு இணைந்திருக்கிற அன்பு தம்பிகளில் மிக முதன்மையானவர்தான் தம்பி அண்ணாமலை. குறிப்பாக இன்றைக்கும் ஈழத்துடைய அந்த தாயக வேட்டை தனியாமல் செய்யக்கூடிய, தனிந்து விடாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய, அந்த நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்தில் எண்ணற்ற தமிழ் உணர்வாளர்களை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வாளராக தம்பி அண்ணாமலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேசிய தலைவர் மேதமிகு பிரபாகரன் அவருடைய அடையாளத்தை மட்டுமல்ல, அவருடைய லட்சியத்தையும் தாங்கி இருக்கிற, குறிப்பாக 2015ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா என்ற அதிகார ஆணவமிக்க, அதிகார செருக்குமிக்க, அதிகார திமிர் படைத்த ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் ஈழத்தினுடைய நினைவை சுமந்திருக்கிற தஞ்சையிலே ஐயா பழ நெடுமாறன் அவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தினுடைய முகப்பு அன்றைய அதிமுக ஆட்சியின் போது இடித்து நொறுக்கப்பட்ட போது ஐயா பழ நெடுமாறன் அவர்களோடு நானும் கைது செய்யப்பட்டு திருச்சியில் அடைக்கப்பட்டேன். அப்போது தம்பி அண்ணாமலையும் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். நான் தஞ்சை. அவனுக்கு அப்போது வயது 18க்கு கீழ். எங்களை திருச்சி சிறையில் அடைத்தார்கள். அந்த திருச்சி சிறையிலிருந்து எழுதப்பட்ட புத்தகம்தான் பாவாணர் நோக்கி பழம் கொண்ட அரசும் மரமும் என்கிற புத்தகம். அப்போது தம்பி 18 வயதுக்கு கீழ் இருந்ததால் அவனை தஞ்சாவூரில் சிறுவர் சீர்திருத்த அடைத்து வைத்திருந்தார்கள். அங்கிருந்து எனக்கு வழக்கறிஞர்கள் தகவல் சொன்னார்கள், உங்களுடைய இயக்கத்தை சார்ந்த தம்பியை தனியாக சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள், அவருடைய தந்தையாருக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது ஐயா சொன்னாராம், இங்கேதான் இருக்கிறான், விரைவில் வந்து விடுவான் என்று சொன்னபோது அவன் வரவே வேண்டாம், செந்தில்மள்ளருடைய இருந்து விட்டான் சொல்லி அப்பா சொன்னதாக தம்பி சொன்னான். அப்படி சின்னஞ்சிறு வயது முதல் தாயக வேட்கையோடு அர்ப்பணிப்போடு மண் மீட்புக்காக, மொழி மீட்புக்காக, இன மீட்புக்காக, வரலாற்று மீட்புக்காக, அரசியல் மீட்புக்காக களம் கண்டு இந்த இயக்கத்தோடு மட்டுமல்லாமல் இயக்கத்தை கடந்த தமிழ் சமூக தேவேந்திர வேளாளர் உறவுகளையும் தமிழ் சமூக உறவுகளையும் ஒருங்கிணைத்து இங்கே தமிழ் தேசிய அரசியலை விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான போராளியுடைய திருமண விழாவிலே நாங்கள் குடும்பத்தோடும் இயக்கத்தோடும் கலந்து கொண்டு தம்பியை வாழ்த்துவதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். கடந்த 2-3 ஆண்டுகளாக மாதங்களுக்கு முன்பாக நடந்த செய்திகள் உங்களுக்கு தெரியும். புனைவுகளை சொல்லி போலி பிம்பத்தை உருவாக்கி சாதிய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த துடித்த சாதிய கும்பலுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டிய ஒரு தேவை எழுந்தது. அந்த வகையில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொய்களால் புனைவுகளால் உருவாக்கப்பட்ட போலி வரலாறுகளை கிழித்தெறிந்துவிட்டு ஆளவந்தாருடைய ஆதிக்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து சட்டத்தின் வழியாக அவருடைய ஆதிக்க அடாவடித்தனங்களை உடைத்தெறிந்துவிட்டு நான் பங்கேற்கிற இரண்டாவது நிகழ்வு தம்பி அண்ணாமலையுடைய திருமண நிகழ்வு. முதல் நிகழ்வு திண்டுக்கல் மாவட்டத்தில் அன்புக்குரிய அண்ணன் சரவணன் அவருடைய தலைமையிலே நடைபெற்ற ஒரு கபடி போட்டியை தொடங்கி வைத்தேன். நான் அந்த களத்திற்கு வந்த பிறகு 2 மாதம் உங்களுக்கு தெரியும் தலைமறைவான வாழ்க்கை. அதிலிருந்து மீண்டு வந்து சட்ட போராட்டம் நடத்தி புரட்சியாளன் பாரதி போல, விடுதலை புலிகள் போல ஆதிக்க அடாவடி கும்பலுக்கு தன்மை காட்டிவிட்டு இன்றைக்கு நாம் களத்திற்கு வந்து ஒரு கபடி போட்டியை தொடங்கி வைத்து முதல் நிகழ்வாக இன்றைக்கு இரண்டாவது நிகழ்வு தம்பி அண்ணாமலையுடைய திருமண விழா. இதுவும் ஒரு வகையான குடும்ப கபடி போட்டி தான் என்கிற வகையிலே தம்பியை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேசிய தலைவர் பிரபாகரன் போல, பிரபாகரனும் மதிவதனியும் போல, மண்ணுரிமை போராளி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் போல அவர்கள் நீடோடி வாழ வேண்டும். தேவசோழ பாண்டியனுடைய அந்த மரபு வாழையை.
வாயாக தழைத்தோங்க வேண்டும். தமிழகத்தில் அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது இந்த மண்ணை ஆள வேண்டும் என்கிற வாழ்த்துக்களை வழங்குவதோடு, தம்பி ஒரு புரட்சியாளன், அவன் ஒரு புலி, அவன் புலி போல் இயக்கத்தில் பாய்ந்தது போல் குடும்ப வாழ்விலும் பாய்ந்து புலிக்குட்டிகளை பெற்றெடுக்க வேண்டும் என்று உளமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.